ஹலோ லாரன்ஸ் அண்ணா, வணக்கம். நான் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நதிஸ்லாபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் சுரேகா. என் குழந்த பேர் மோகித்து. எங்கள் வீட்டுக்கார் பேர் விஜய். அவர் என் குழந்தைக்கு வந்து இதயத்தில் கட்டி இருக்குது, கேன்சர் கட்டியாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வருஷமாக நான் மெட்ராஸ் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துட்டு இருந்தேன், எக்மோரில். அவங்க வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கேருந்து நாங்கள் போனோம். அங்கே போனதுக்கு சேலம் கோகுலம் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணாங்க. ரெஃபர் பண்ணிவிட்டு கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச் மருத்துவமனைக்கு என்னை மாற்றி விட்டாங்க. அங்கே இருக்கிற டாக்டர் பார்த்துட்டு எந்த டாக்டருமே இதை பண்ண முடியாது, இது ரத்த குழால இருக்குது இதயத்தில், இதை மா கட் பண்ணாலும் ரத்த குழா கட் ஆகிடும், இதயத்தையே மாற்றி வைக்கிற நிலமை வரும், குழந்தையோட உயிருக்கே ஆபத்து, எந்த டாக்டருமே நாங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் தான் நான் எப்படியாவது எங்களை காப்பாற்றணும், உங்களை தான் நான் கடவுளாக நம்பி இருக்கிறேன், நீங்கள் தான் என்னை எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும். என் குழந்தை இல்லைன்னா நான் கண்டிப்பாக இறந்துருவேன். என் குழந்தைய நீங்கள் தான் காப்பாற்றணும், என்னையும் நீங்கள் தான் காப்பாற்றணும். நீங்கள் தான் நான் கடவுளாக நான் நம்பி இருக்கிறேன். எப்படியாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் தான் எனக்கு அண்ணாவா அப்பாவா இருந்து தெய்வமாக இருந்து காப்பாற்றி கொடுக்கணும். என் பேர் சுரேகா, நான் ஆம்பூர்லேருந்து தான் பேசுகிறேன். நான் வந்து என் என் ஃபோன் நம்பரோட நான் சொல்கிறேன். என் ஃபோன் நம்பர் வந்து triple nine double four five one nine three seven. அண்ணா, உங்களை தான் கடவுளாக நம்பி இருக்கிறேன். நீங்கள் மட்டும் தான் காப்பாற்ற முடியும், வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்.